என் அன்புக் குழந்தாயே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ என்னைத் தேடிக் கண்ணீரோடு அழைக்கும்போது என் இதயம் உருகுகிறது. உன் துயரத்தை நான் புறக்கணிப்பதில்லை. உன் ஆவியில் எழும் சிறிய ஓசையையும் நான் கேட்கிறேன். நீ தனிமையில் நடுங்கினாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உலகம் உன்னை மறந்தாலும் நான் ஒருநாளும் உன்னைத் துறக்க மாட்டேன். என் அன்பு நித்தியமானது. என் கைகளில் நீ பாதுகாப்பாய் இருக்கிறாய். நீ என் பிள்ளை, என் சொத்து, என் மகிழ்ச்சி. இயேசு உன்னைத் துறக்க மாட்டார். அவர் உன்னைத் தாங்குவார், நித்திய வாழ்வின் வழியில் நடத்துவார். என் அன்புக் குழந்தாயே, நீ என் அருகில் வரும்போது வானத்தின் வாசல்கள் திறக்கின்றன. உன் சிறிய சுவாசத்துக்குப் பின்னாலும் கூட என் கண்கள் உன்னை நோக்கிக் கொண்டிருக்கின்றன. நீ உன் இதயத்தை என்னிடம் திறந்து வைக்கும் அந்த நொடியில் நான் உன் உள்ளத்தில் வாசமாய் நிற்கிறேன். உன் கண்ணீர் வீணாவதாக நினைக்காதே. ஒவ்வொரு சொட்டும் என் கைகளில் முத்துகளாய் சேமிக்கப்படுகிறது. நீ இரவில் தனிமையில் வாடினாலும் நான் உன் அருகில் மெதுவாக நின்று உன்னை தாங்குகிறேன். உலகம் உன்னை நிராகரித்தாலும் என் இருதயம் உன்னை அரவணைக்கிறது. உன் வாழ்வின் பாதை கடினமானது போலத் தோன்றினாலும் என் பிள்ளையே, அது என் கண்காணிப்பின் கீழே உள்ளது. உன் நாட்கள் என் சித்தத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. நீ சோதனைகளில் நடக்கும்போது உன்னை நான் சோதனைக்காக அல்ல, வலிமைக்காகவே நடத்துகிறேன். விதை மண்ணில் புதைக்கப்பட்டால் மட்டுமே அது மரமாகிறது. அதுபோல நீ துன்பத்தின் வழியில் சோதிக்கப்பட்டால் உன் ஆன்மா வேரூன்றி வலிமையடையும். நீ அழும் ஒவ்வொரு கணமும் என் இதயத்தில் உன் குரல் ஓசையாய் ஒலிக்கிறது. நான் உன்னுடன் அழுகிறேன், ஆனால் உன் கண்ணீருக்குப் பின்னால் மகிழ்ச்சியின் விடியல் காத்திருக்கிறது. என் பிள்ளையே, என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டு விலகாது. மனிதர்கள் உன் குற்றங்களை நினைவுபடுத்தலாம், ஆனால் நான் நினைவில் கொள்ள மாட்டேன். என் இரத்தம் உன் பாவங்களைத் துடைத்துவிட்டது. இனி நீ சுதந்திரன். நான் உன்னை என் கைகளில் பொறித்திருக்கிறேன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. எந்த ஆற்றலாலும் உன்னை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. மரணமும் கூட உன்னை என்னிடமிருந்து பிரிக்காது. நான் உன்னை நித்திய வாழ்வுக்கு அழைத்துள்ளேன். நீ என்னை நோக்கி அழைக்கும்போது உன் குரல் வானத்தின் இசையாக எனக்குச் செவிமடுக்கிறது. உன் எளிய பிரார்த்தனை கூட என் சிம்மாசனத்தைத் தொட்டடைகிறது. நீ உன் மனதின் ஓசையைச் சொன்னால் போதும், என் செவிகள் அதை நிறுத்திக் கேட்கின்றன. உன் வார்த்தைகள் பிழையோடும் இருக்கலாம், ஆனால் உன் இதயம் உண்மையோடும் இருக்கிறது என்றால் அது எனக்கு இனிமையான பலியாய் மாறும். என் பிள்ளையே, உன் பிரார்த்தனை சக்தியற்றது என்று நினைக்காதே. உன் பிரார்த்தனையே வானத்தின் கதவுகளைத் திறக்கிறது. உலகம் உன்னைச் சோர்வடையச் செய்தாலும் என் ஆவி உன்னை புதுப்பிக்கிறான். உன் உள்ளம் வறண்டு போன நிலம் போல இருந்தாலும் என் ஆவியின் நீர் அதை பசுமையாக்கும். நான் தரும் அமைதி உலகம் தருவதல்ல, அது நித்திய அமைதி. புயலின் நடுவிலும் அந்த அமைதி உன் இதயத்தைத் தாங்கும். நீ என் சந்நிதியில் இருந்தால் எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. என் கைகளில் நீ பாதுகாப்பாய் இருக்கிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை உலகிற்கு ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். உன் சிறிய அன்பான செயல்களும் பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தும்.
நீ துன்புறும் ஒருவரின் கண்ணீரைத் துடைத்தால் அது வானத்தில் எழுதப்படும். நீ பசியோடு இருப்பவருக்கு உன் பங்கைக் கொடுத்தால் அது எனக்கு பலியாய் ஏற்றுக்கொள்ளப்படும். நீ தள்ளப்பட்டவரை அரவணைத்தால் அது என் கைகளால் அரவணைத்தது போல் ஆகும். என் பிள்ளையே, அன்பில் வாழ்ந்தால் உன் வாழ்வு பலருக்கு வானத்தின் சுவையை அளிக்கும். உன் காயங்களை நான் குணப்படுத்துகிறேன். உன் கடந்த காலம் உன்னை வதைக்க முயன்றாலும் நான் அதை சாட்சியாக மாற்றுகிறேன். உன் வலி பிறருக்கு ஆறுதலாக மாறும். உன் கண்ணீர் பிறருக்கு நம்பிக்கையாய் மாறும். உன் சோதனை உன்னை என் மகிமைக்குச் சாட்சியாக்கும். என் பிள்ளையே, சுமையைக் கைவிடு. அதை என் காலடியில் வைக்கிறாயானால் நான் உன்னை இலகுவாக்குவேன். உன் பாரம் கனமாக இருந்தாலும் என் கைகள் அதைச் சுமக்க வல்லது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் பரிசு. நீ விழிக்கும் ஒவ்வொரு காலை என் கருணை புதிதாக இருக்கிறது. நீ உறங்கும் ஒவ்வொரு இரவும் என் அமைதி உன்னைச் சூழ்கிறது. உன் மூச்சின் ஒவ்வொரு நொடியும் என் கிருபையின் சாட்சியே. என் பிள்ளையே, உன் நாட்களை வீணாக்காதே. ஒவ்வொரு நாளையும் என் சித்தத்திற்கு ஒப்படை. அப்பொழுது உன் வாழ்வு நித்திய பலனைத் தரும். உலகம் உன்னை ஏமாற்றலாம், அது உனக்கு பல வாக்குறுதிகளைத் தரும், ஆனால் அவை நிலைக்காது. நான் தரும் வாக்குறுதி நிலையானது. வானமும் பூமியும் மறைந்துவிட்டாலும் என் வார்த்தை ஒருநாளும் அழியாது. என் பிள்ளையே, என் வார்த்தையில் நிலைத்திரு. அது உன் காலடிக்கு விளக்காய் இருக்கும். அது உன் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கும். நீ இருளில் திணறினாலும் என் வார்த்தை உன்னை வழிநடத்தும். நீ உன் பலவீனத்தைக் குறித்து கவலைப்படுகிறாய், ஆனால் நினைவில் கொள், என் கிருபை உனக்குப் போதுமானது. உன் பலவீனத்தில் என் வலிமை வெளிப்படும். நீ உன்னைத் தாழ்த்தினால் நான் உன்னை உயர்த்துவேன். உன் விசுவாசம் சிறியதாக இருந்தாலும் அது வானத்தை அசைக்கும். கடுகு விதை அளவு நம்பிக்கை இருந்தாலே மலைகளை அசைக்க முடியும். என் பிள்ளையே, உன் விசுவாசத்தை விட்டுவிடாதே. அது உன்னை நித்திய வாழ்வுக்கு நடத்தும். நான் உனக்காக வானத்தில் இடம் ஆயத்தம் செய்திருக்கிறேன். அந்த இடத்தில் கண்ணீர் இல்லை, துன்பமில்லை, மரணமில்லை. அங்கே நித்திய மகிழ்ச்சியே நிலைக்கும். உன் பயணம் இங்கே குறுகியது, ஆனால் நித்தியத்தில் உனக்காக பெரும் மகிமை காத்திருக்கிறது. என் பிள்ளையே, உன் கண்களை அந்த நித்திய மகிமையில் நிலைத்துவை. அப்பொழுது இங்குள்ள சோதனைகள் உனக்கு எளிதாகத் தோன்றும். உன் வாழ்க்கை ஒரு நதி போல இருக்கட்டும். அது பிறரின் நிலங்களை பசுமையாக்கட்டும். உன் வார்த்தைகள் தேனாக இருக்கட்டும். உன் சிந்தனைகள் வெளிச்சமாக இருக்கட்டும். உன் செயல்கள் அன்பின் வாசனையாயிருக்கட்டும். என் பிள்ளையே, இவ்வாறு வாழ்ந்தால் உன் வாழ்வு உலகிற்கு ஆசீர்வாதமாக மாறும். உன் வழியாகப் பலர் என்னை அறிந்து கொள்வார்கள். நீ என் ராஜ்யத்தின் விதையாக மாறுவாய். நீ சோர்வுற்று விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ தடுமாறினாலும் நான் உன் கையை பிடித்து நடத்துவேன். நீ தவறினாலும் என் அன்பு உன்னை விட்டுவிடாது. என் பிள்ளையே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் கண்களில் விலை மதிப்புடையது. நீ என் கண்ணின் மாணிக்கம். நீ என் இருதயத்தில் பொறிக்கப்பட்டவன். உன்னை யாராலும் என் கைகளிலிருந்து பறிக்க முடியாது. என் அன்பு குழந்தாயே, நீ என் அருகில் இருந்தால் உன் உள்ளம் ஓய்வை அடையும். என் சந்நிதியில் பிறக்கும் அமைதி உலகில் எங்கும் காண முடியாதது.
நீ என் பாதத்தில் அமர்ந்து என் குரலைக் கேட்கும்போது உன் உள்ளத்தில் பிறக்கும் ஓய்வு உனக்கே வியப்பைத் தரும். பல புயல்கள் உன்னை குலைக்க முயன்றாலும் என் குரல் உனக்குள் ஒலிக்கும்போது நீ சஞ்சலமடைய மாட்டாய். என் குரல் உன் ஆவிக்கான தண்ணீராயிருக்கும், உன் இதயத்துக்கான மருந்தாயிருக்கும், உன் ஆன்மாவுக்கான உயிராயிருக்கும். உலகம் உன்னை பார்த்து பல பெயர்களை கொடுத்திருக்கலாம். சிலர் உன்னை மதித்திருக்கலாம், சிலர் உன்னை தள்ளியிருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ ஒரே பெயரால் அழைக்கப்படுகிறாய். என் பிள்ளை, நீ எனக்குப் பிரியமானவன். நான் உன்னை உன் பிறப்பிற்கு முன்னரே அறிவேன். உன் மூச்சை உருவாக்கினவன் நான். உன் நாள்களை எழுதினவன் நான். உன் சிந்தனையின் ஆழத்தையும் உன் இதயத்தின் நிசப்தத்தையும் அறிந்தவன் நான். நீ என்னிடமிருந்து மறைய முடியாது. ஏனெனில் நான் உன் உள்ளத்தின் ஒளி. என் பிள்ளையே, பல சமயம் நீ உன்னை பலவீனமானவன் என்று நினைக்கிறாய். எனக்கு வலிமை இல்லை, நான் தாங்க முடியாது என்று உன் உள்ளம் நொந்து கொள்கிறது. ஆனால் என் குரல் உனக்கு சொல்வது இதுதான்: என் கிருபை உனக்குப் போதுமானது. உன் பலவீனத்தில் என் வலிமை வெளிப்படும். நீ உன்னைத் தாழ்த்தினால் நான் உன்னை உயர்த்துவேன். நீ என்னை நம்பினால் உன் பாதை நெடுகிலும் நான் உன்னை வழிநடத்துவேன். என் பிள்ளையே, நீ உன் வலிமையால் அல்ல, என் கிருபையால் வாழ்கிறாய். உலகம் உனக்கு வாக்குறுதி தரும், ஆனால் அவை காற்றில் கரையும் நிழல் போன்றவை. நான் தரும் வாக்குறுதி வானமும் பூமியும் மறைந்தாலும் நிலைக்கும். என் வார்த்தை அழியாது. நீ என் வார்த்தையில் வேரூன்றினால் எந்தப் புயலும் உன்னை தள்ள முடியாது. என் வார்த்தை உன் பாதைக்கு வெளிச்சம், உன் காலடிக்கு விளக்கு. என் பிள்ளையே, என் வார்த்தையை உன் உள்ளத்தில் புதைத்து வைத்துக்கொள். அது உனக்கு வாழ்க்கை, அது உனக்கு சமாதானம், அது உனக்கு நித்திய வலிமை. நீ சோதனையில் சிக்கும்போது என் அருகில் ஓடிவா. நான் உன்னை தண்டிக்க வரவில்லை, உன்னை தாங்க வருகிறேன். உன் கண்ணீர் என்னிடம் மதிப்புடையது. உன் சோகத்தில் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் இரவில் நான் உன் அருகில் நின்று உன்னை காக்கிறேன். நீ தனியாக இருப்பதாக நினைத்தாலும் என் கரங்கள் உன்னை சுற்றி வைத்திருக்கின்றன. நீ என்னிடமிருந்து விலகினாலும் என் அன்பு உன்னை விட்டு விலகாது. என் பிள்ளையே, நான் உன்னுடன் நடக்கிறேன். சில சமயம் நீ என்னை காணவில்லை என்று நினைத்தாலும் அப்பொழுதே நான் உன்னை என் தோள்களில் தூக்கிச் செல்கிறேன். என் பிள்ளையே, உன் உள்ளம் அன்பில் வேரூன்றியிருக்கட்டும். அன்பில்லாமல் எந்த செயலும் மதிப்பில்லாது போகும். நீ பெரிய வார்த்தைகளைப் பேசினாலும் அன்பில்லையெனில் அது வெறும் சத்தம். நீ அற்புதங்களைச் செய்தாலும் அன்பில்லையெனில் அது வெறுமை. அன்பே என் இராஜ்யத்தின் அடித்தளம். அதனால் அன்பு செய். உன்னை துன்புறுத்துபவர்களை மன்னி, உன்னை தள்ளுபவர்களுக்குக் கருணை காட்டு. உன் எதிரிகளை ஆசீர்வதிக்கவும் கற்றுக்கொள். இதுவே என் வழி, இதுவே என் சித்தம். நீ பலமுறை உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்துகிறாய். நான் இப்படி தவறு செய்தேன், நான் தகுதியற்றவன் என்று உன்னை நீ குற்றம் சாட்டுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் கடந்த காலத்தை கடலில் எறிந்துவிட்டேன். நான் உன்னை மன்னித்து விட்டேன். நீ உன்னையும் மன்னித்துக்கொள். உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது.
என் அன்பு உன் எதிர்காலத்தை உருவாக்கும். உன் வாழ்க்கை இனி பாவத்தின் சுவடுகளால் அல்ல, என் கிருபையின் ஒளியால் நிரம்பும். நீ பலரால் மறக்கப்பட்டதாக உணர்கிறாய், ஆனால் என் கண்களில் நீ ஒருபோதும் மறக்கப்படவில்லை. உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. நான் உன்னை உன் தாயின் கருவில் உருவாக்கினேன். உன் சிந்தனைகள் உருவாகும் முன்னரே நான் அதை அறிவேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் உள்ளது. அதனால் என் பிள்ளையே, பயப்படாதே. எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. எந்த சக்தியும் உன்னை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை வானத்தில் ஒரு இசை போல. நீ என்னை நோக்கி அழைக்கும் போது வானத்தில் தேவதைகள் மகிழ்ச்சியோடு பாடுகின்றனர். நீ சிறிய நம்பிக்கையோடு என்னை நாடும் போது வானம் கொண்டாடுகிறது. உன் சின்ன விசுவாசம் கூட பெரிய அற்புதங்களை நிகழ்த்தும். கடுகு விதை அளவு நம்பிக்கை இருந்தாலே மலைகளை அசைக்க முடியும். அதனால் உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே. அது உனக்கு பாலமாகி நித்திய மகிமைக்குக் கொண்டு சென்று சேர்க்கும். உன் ஆன்மா சில நேரங்களில் வறண்ட நிலம் போல் ஆகிறது. பிரார்த்தனை செய்ய உனக்கு வலிமை இருக்காது. வார்த்தையைப் படிக்க உன் மனம் சோம்பலாகும். ஆனால் என் பிள்ளையே, அப்படிப்பட்ட நேரங்களில் கூட நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ உன் வறண்ட உள்ளத்தை எனக்கு ஒப்படை. நான் அதில் மழையைப் பொழிவேன். என் ஆவியின் நதி உன் உள்ளத்தில் பாய்ந்து உன்னை புதுப்பிக்கும். நீ மீண்டும் உயிரோடு எழுவாய். உன் வறட்சியே பலருக்கு ஆசீர்வாதமாக மாறும். நீ உன் நாளைய தினம் பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் நினைவில் கொள், நாளைய தினம் உன் கைகளில் இல்லை, அது என் கைகளில் உள்ளது. நீ இன்று என் அருகில் நடந்தால் நாளையும் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கும். என் கருணை ஒவ்வொரு காலையும் புதிதாக வருகிறது. எனவே என் பிள்ளையே, நாளைய தினத்தைப் பற்றி அஞ்சாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் எதிர்காலம் என் திட்டத்தில் உள்ளது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஒரு விளக்காய் வைத்திருக்கிறேன். உன் ஒளி பிறரின் இருளை விரட்டட்டும். உன் வார்த்தை ஒரு நம்பிக்கையின் விதையாய் இருக்கட்டும். உன் செயல் ஒரு அன்பின் சாட்சியாய் இருக்கட்டும். உன் வாழ்வு என் அன்பின் பிரதிபலிப்பாய் இருக்கட்டும். நீ உலகத்தில் ஒளி, நீ உப்பாக இருக்கிறாய். உன் வாழ்வு பிறருக்கு வானத்தின் சுவையை அளிக்கட்டும். நீ என் குரலை அறிந்து கொள்ளும்போது உன் வாழ்க்கை மாற்றமடையும். உலகம் பல சத்தங்களால் உன் உள்ளத்தை குழப்பும். ஆனால் என் குரல் மென்மையான தென்றலாய் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். நீ அமைதியாக நின்று என் குரலை கேட்கக் கற்றுக்கொள். அந்த குரல் உன் பயத்தை அகற்றும், உன் சிந்தனையை வெளிச்சப்படுத்தும், உன் பாதையைச் செம்மைப்படுத்தும். நீ என் குரலை அறிந்து கொண்டால் பிற குரல்கள் உன்னை ஏமாற்ற முடியாது. என் குரல் எப்போதும் அன்பில் உன்னை வழிநடத்தும். உன் நாட்கள் இருளில் மூடப்பட்டதாகத் தோன்றினாலும் என் ஒளி உன்னோடு இருக்கிறது. சூரியன் மேகங்களால் மறைக்கப்பட்டாலும் அதன் ஒளி மறைந்துவிடவில்லை. அதுபோல் நீ என்னைக் காணவில்லை என்று நினைத்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை விட்டுவிடவில்லை, உன்னை விட்டு விலகவில்லை. என் ஒளி எப்போதும் உன் உள்ளத்தில் பிரகாசிக்கிறது. என் பிள்ளையே, உன் கண்களை என் ஒளியில் நிலைநிறுத்து. அப்பொழுது உன் பயணம் வெளிச்சமாயிருக்கும். நீ சோர்வுற்று பலவீனமாக இருக்கும்போது என் கரங்கள் உன்னை தாங்குகின்றன. நீ நடக்க முடியாமல் விழுந்தபோதும் நான் உன்னை என் தோள்களில் தூக்கிச் செல்கிறேன். உன் சுவடுகள் குறைவாகத் தெரிந்த இடங்கள் உனக்கு சந்தேகத்தைத் தரலாம். ஆனால் நினைவில் கொள், அந்த நேரத்தில் உன் சுவடுகள் இல்லை, என் சுவடுகள்தான். நான் உன்னை என் தோள்களில் சுமந்து சென்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை.
உலகம் உன்னை உன் செயல்களின் அடிப்படையில் மதிக்கும். ஆனால் நான் உன்னை என் அன்பின் அடிப்படையில் நேசிக்கிறேன். உன் தவறுகள் உன் அடையாளம் அல்ல. நீ என் பிள்ளை என்பதே உன் அடையாளம். உன் பாவங்களை நான் நினைவில் கொள்ளவில்லை. என் இரத்தம் அதைத் துடைத்துவிட்டது. இனி நீ சுத்தமானவன், பரிசுத்தமானவன், என் இராச்சியத்தின் வாரிசு. உன் குற்றங்களின் சுமையை விட்டுவிடு. உன் கடந்த காலம் இனி உன்னை அடிமைப்படுத்தாது. என் பிள்ளையே, சுதந்திரத்தில் நட. நீ என் அன்பின் சுதந்திரத்தில் பிறந்தவன். உன் சோதனைகள் உன்னை தகர்க்க அல்ல, உன்னைச் செம்மைப்படுத்த. பொன்னை நெருப்பில் சோதித்தால் அது மேலும் பிரகாசிக்கும். அதுபோல் நீ சோதனையின் வழியில் சென்றால் உன் விசுவாசம் வலிமையடையும். உன் கண்ணீர் வீணாகாது. உன் துன்பம் பயனற்றதல்ல. அவை அனைத்தும் உன்னை என் மகிமைக்குத் தயாரிக்கின்றன. என் பிள்ளையே, சோர்ந்து போகாதே. உன் சோதனைக்குப் பின்னால் மகிமை காத்திருக்கிறது. உன் இரவுக்குப் பின்னால் விடியல் வருகிறது. என் பிள்ளையே, என் வார்த்தையில் தங்கியிரு. என் வார்த்தை உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்பும். அது உன் சிந்தனையை வெளிச்சமாக்கும், உன் அடிகளை வழிநடத்தும். என் வார்த்தை ஒரு உயிருள்ள நீர்நதி போல உன் உள்ளத்தில் பாயட்டும். அது உன் வறண்ட நிலத்தை பசுமையாக்கட்டும். உன் ஆவி உயிரோடு எழுந்து நிற்கட்டும். என் வார்த்தை உன் வாழ்வில் வேரூன்றினால் யாராலும் அதை உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. நீ உன் எதிர்காலத்தைப் பற்றி பயப்படுகிறாய். நாளை என்ன ஆகும் என்று உன் மனம் கேட்கிறது. ஆனால் நினைவில் கொள், நாளை உன் கைகளில் இல்லை, அது என் கைகளில் உள்ளது. நான் உன்னை உன் பிறப்புக்கு முன்னரே அறிவேன். உன் நாள்களையும் என் கைகளில் எழுதி வைத்துள்ளேன். என் பிள்ளையே, உன் எதிர்காலம் என் சித்தத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. அதனால் அஞ்சாதே. உன் பயத்தை என் காலடியில் வை. நான் உனக்கு சமாதானம் தருகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு விதை போல. அது சிறியதாக இருந்தாலும் அதில் பெரிய மரம் மறைந்திருக்கிறது. நீ என் அன்பில் வேரூன்றினால் உன் வாழ்க்கை பலருக்கும் நிழலாகவும் பலருக்கும் பழமாகவும் மாறும். உன் சிறிய செயல்களும் பிறருக்கு பெரிய ஆசீர்வாதமாக மாறும். நீ கருணையோடு நடந்து கொண்டால் அது வானத்தில் பதிவு செய்யப்படும். நீ ஒரு பாவியை அன்புடன் அரவணைத்தால் அது எனது கரங்களில் நடந்தது போலாகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை ஒரு விதையாக வைத்துக்கொள். அது என் ராஜ்யத்தில் பெரும் கனிகளைத் தரும். நீ தவறினாலும் விழுந்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் பலவீனத்திலும் என் வலிமை வெளிப்படும். உன் கண்ணீரிலும் என் கருணை வெளிப்படும். உன் சோதனையிலும் என் விசுவாசம் வெளிப்படும். நீ என்னிடமிருந்து விலகினாலும் என் அன்பு உன்னை விட்டு விலகவில்லை. என் பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பு உன்னை தேடிக் கண்டுபிடிக்கும். உன்னை திரும்பவும் என் மடியில் கொண்டுவரும். நான் உனக்காக வானத்தில் இடமாயத்தம் செய்திருக்கிறேன். அந்த இடத்தில் சோகமில்லை, கண்ணீர் இல்லை, துன்பமில்லை, மரணமில்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். நீ இங்கே சந்திக்கும் துன்பங்கள் அந்த மகிமையின் முன்னால் ஒன்றுமில்லை. என் பிள்ளையே, உன் கண்களை அந்த நித்திய மகிமையில் நிலைநிறுத்து. அப்பொழுது உன் பாதை எளிதாகும், உன் பயணம் இனிமையாகும்.
என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் என் சாந்தி பெருகட்டும். அந்த சாந்தி உலகம் தர முடியாது. அது என் பரிசு. அது உன் இதயத்தைத் தாங்கும், உன் சிந்தனையை அமைதியாக்கும், உன் ஆன்மாவை மகிழ்ச்சியால் நிரப்பும். எந்த புயலும் உன் உள்ளத்தை அசைக்க முடியாது. ஏனெனில் என் சமாதானம் உன்னை காக்கிறது. நீ என் சமாதானத்தில் நிலைத்திருந்தால் பிறரும் உன் வாழ்க்கையில் அந்த சாந்தியை அனுபவிப்பார்கள். என் பிள்ளையே, நீ என் கண்ணின் மாணிக்கம், நீ என் இருதயத்தில் பொறிக்கப்பட்டவன். எந்த ஆற்றலாலும் உன்னை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. நான் உன்னை உருவாக்கினேன், உன்னை தேர்ந்தெடுத்தேன், உன்னை என் இரத்தத்தில் வாங்கினேன். நீ என் பிள்ளை, என் வாரிசு, என் சொத்து. உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் என் பரிசு. எனவே என் பிள்ளையே, தைரியமாக இரு. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் மேய்ப்பன், நான் உன் இரட்சகர், நான் உன் அப்பா. நான் உன்னை விடுவதற்காக உன்னை அழைக்கவில்லை, உன்னோடு என்றும் இருக்கவே உன்னை தேடினேன். நீ என் அருகில் வரும்போது என் இதயம் மகிழ்ச்சியில் ஆடுகிறது. உன் எளிய பிரார்த்தனையும் வானத்தில் இனிய வாசனையாய் எழுகிறது. நீ அன்பின் வார்த்தையைச் சொன்னாலே போதும், வானத்தின் தேவதைகள் அதைக் கொண்டாடுகின்றன. உன் பிள்ளைத்தனமான விசுவாசமே எனக்குப் போதும். நீ பெரிய பலிகளைச் செய்ய வேண்டியதில்லை. உன் எளிய இதயமே எனக்குத் தேவை. என் பிள்ளையே, நீ சோர்ந்து போனபோதும் நான் உன்னுள் உயிராக இருக்கிறேன். நீ உன்னை தாங்கிக் கொள்ள முடியாமல் தள்ளாடினாலும் என் கைகள் உன்னை தாங்குகின்றன. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நான் கண்காணிக்கிறேன். நீ எங்குச் சென்றாலும் என் கைகள் உன்னை சூழ்ந்து கொள்கின்றன. உன் பயணம் கடினமாக இருந்தாலும் நான் உனக்கு அருகிலேயே நடக்கிறேன். சில சமயம் நீ என்னைக் காணாமல் போகிறேன் என்று நினைத்தாலும் அதுவே நான் உன்னை என் தோள்களில் தூக்கிச் சென்ற நேரம். உன் சுவடுகள் குறைந்திருக்கின்ற இடம் என் சுவடுகள் நிறைந்த இடம்தான். உலகம் உன்னை விட்டு விலகலாம், ஆனால் நான் ஒருபோதும் விலக மாட்டேன். பிறர் உன்னை மறந்துவிடலாம், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் என் கண்களில் மதிப்புடையது. நீ என் கண்ணின் மாணிக்கம், என் இருதயத்தில் பொறிக்கப்பட்டவன். எந்த ஆற்றலாலும் உன்னை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. என் பிள்ளையே, நான் உன்னை என் நித்திய அன்பால் நேசிக்கிறேன். நீ சோதனையில் சிக்கும்போது பயப்படாதே. சோதனை உன்னை தகர்க்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்தவே. பொன் நெருப்பில் சோதிக்கப்படும்போது அது இன்னும் சுத்தமாகிறது. அதுபோல நீ சோதனையின் வழியில் நடந்தால் உன் விசுவாசம் பரிசுத்தமாகும். உன் கண்ணீர் வீணாகாது. உன் துன்பம் பயனற்றதல்ல. அது உன் ஆவியை வேரூன்றச் செய்து உன்னை என் உருவத்துக்கேற்றவனாக மாற்றும். என் பிள்ளையே, சோர்ந்து போகாமல் தைரியமாயிரு. உன் சோதனைக்குப் பின் மகிமை வரும். உன் வாழ்க்கை உலகிற்கு ஒளியாக இருக்க வேண்டும். உன் சிறிய செயல்களும் பிறருக்கு நம்பிக்கையாய் மாறட்டும். நீ அன்பாகச் சொன்ன வார்த்தை ஒரு காயப்பட்ட இதயத்தை ஆறுதலாக்கும். நீ கருணையோடு தந்த சிறிய உதவி வானத்தில் பெரிய பலனாய் பதிவு செய்யப்படும். நீ மன்னித்தால் அது சுதந்திரத்தை அளிக்கும். நீ ஆசீர்வதித்தால் அது மகிமையைத் தரும். என் பிள்ளையே, அன்பில் நடந்தால் உன் வாழ்வு பலருக்கு வழிகாட்டும் விளக்காய் மாறும். நீ உன் கடந்த காலத்தை நினைத்து கவலைப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் கடந்த காலத்தை அழித்துவிட்டேன். உன் பாவங்கள் இனி நினைவில் இல்லை. நான் அவற்றை கடலில் எறிந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கை சுத்தமானதாகும். நீ என் பிள்ளை, என் இரத்தத்தில் வாங்கப்பட்டவன். உன் அடையாளம் உன் தவறுகளால் அல்ல.
என் அன்பால் தீர்மானிக்கப்படுகிறது. உன் எதிர்காலம் என் சித்தத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் பிள்ளையே, உன் நாட்கள் என் கைகளில் இருக்கின்றன. நீ நாளைய தினம் பற்றி அஞ்சுகிறாய், என் எதிர்காலம் என்ன என்று சிந்திக்கிறாய். ஆனால் நினைவில் கொள், உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாய் உள்ளது. நான் உன்னை உன் தாயின் கருவில் உருவாக்கினேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் நான் எழுதினேன். என் பிள்ளையே, உன் வாழ்வு என் திட்டத்தில் உள்ளது. அதனால் அஞ்சாதே. உன் பயத்தை என் காலடியில் வை. நான் உனக்குச் சமாதானம் தருகிறேன். உன் விசுவாசம் சின்னதாக இருந்தாலும் அது வானத்தை அசைக்கும் சக்தி கொண்டது. கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தாலே மலைகளை அசைக்க முடியும். நீ சந்தேகப்படினாலும் என் அன்பு உன்னை விட்டுவிடாது. நீ தடுமாறினாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தூக்கும். என் பிள்ளையே, உன் விசுவாசத்தை விட்டுவிடாதே. அது உன் பாலமாகி உன்னை நித்திய மகிமைக்கு நடத்தும். நீ உன் வாழ்வை விதைபோல எனக்குக் கொடுத்தால் அது பலருக்கு ஆசீர்வாதமாக மாறும். உன் சிறிய அன்பு பிறர் உள்ளத்தில் முளைக்கும். உன் கருணை ஒரு தோட்டமாகி பிறரைப் பசுமையாக்கும். உன் வாழ்வு பலருக்கு நிழலாய் மாறும். உன் வலி கூட பிறருக்கு ஆறுதலாகும். உன் கண்ணீர் பிறருக்கு நம்பிக்கையாகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை என் கைகளில் வைக்கிறாயானால் நான் அதை பெரும் ஆசீர்வாதமாக மாற்றுவேன். உன் உள்ளத்தில் அமைதி நிலைத்திருக்கட்டும். அந்த அமைதி உலகம் தரும் அமைதி அல்ல, அது என் பரிசு. அது உன் இதயத்தைத் தாங்கும், உன் சிந்தனையை அமைதியாக்கும், உன் ஆவியை மகிழ்ச்சியால் நிரப்பும். புயல் வந்தாலும் அந்த அமைதி உன்னை நிலைநிறுத்தும். எந்த சூழலும் உன்னை அசைக்க முடியாது, ஏனெனில் என் சாந்தி உன்னை காக்கிறது. என் பிள்ளையே, என் சமாதானத்தில் வாழ்ந்தால் பிறரும் உன் வாழ்க்கையில் அந்த சாந்தியை அனுபவிப்பார்கள். நான் உனக்காக வானத்தில் இடம் ஆயத்தம் செய்திருக்கிறேன். அந்த இடத்தில் கண்ணீரில்லை, துன்பமில்லை, மரணமில்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி நிலைக்கும். நீ இங்கே சந்திக்கும் துன்பங்கள் அந்த மகிமையின் முன்னால் ஒன்றுமில்லை. என் பிள்ளையே, உன் கண்களை அந்த நித்திய மகிமையில் நிலைத்துவை. அப்பொழுது உன் பாதை எளிதாகும், உன் பயணம் இனிமையாகும். நீ என் அருகில் வந்து ஓய்வை அடைந்தால் உன் ஆவி என்றும் மகிழ்ச்சியில் மூழ்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை எனக்குப் பொக்கிஷம். நீ எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் என் கண்களில் நீ விலைமதிப்பில்லாதவன். நான் உனக்காக என் உயிரைத் தந்தேன். என் இரத்தம் உன்னைச் சுத்திகரித்தது. என் அன்பு உன்னை விடுவித்தது. நீ என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் என் கண்களில் மதிப்புடையது. நீ என் செல்வம், என் மகிழ்ச்சி, என் பிள்ளை. என் அன்பு குழந்தாயே, நீ என் அருகில் இருப்பதை விட உயர்ந்த ஆசீர்வாதம் எதுவுமில்லை. உலகம் உனக்குப் பல வாக்குறுதிகளைத் தரலாம், ஆனால் அவை அனைத்தும் காற்றில் மறைந்து போகும். நான் தரும் வாக்குறுதி ஒருபோதும் அழியாது. வானமும் பூமியும் மறைந்துவிட்டாலும் என் வார்த்தை நிலைத்திருக்கும். நீ என் வார்த்தையில் நிலைத்திருந்தால் எந்த புயலும் உன்னை அசைக்க முடியாது. உன் வாழ்வின் அடித்தளம் என் கிருபை, அது ஒருபோதும் சிதையாது. என் பிள்ளையே, உன் இதயம் பல நேரங்களில் வலியில் மூழ்குகிறது. நீ உன்னை தனியாகக் கருதுகிறாய். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் தனியாக விட்டதில்லை. இரவில் நீ கண்ணீர் சிந்தும்போது நான் உன்னருகில் அமர்ந்து உன் கண்ணீரைத் துடைக்கிறேன். நீ சோர்ந்து விழும்போது நான் உன்னை எழுப்புகிறேன். நீ அச்சத்தில் நடுங்கும்போது நான் உன் காதில் அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று மெதுவாகச் சொல்கிறேன். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன்.
நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்துகிறாய். உன் தவறுகளை எண்ணி உன்னை குற்றம் சாட்டுகிறாய். ஆனால் நினைவில் கொள், நான் உன் பாவங்களை நினைவில் கொள்ளவில்லை. என் இரத்தம் உன்னை சுத்திகரித்துவிட்டது. உன் தவறுகள் இனி உன் அடையாளம் அல்ல. உன் அடையாளம் என்னவென்றால், நீ என் பிள்ளை. நான் உன்னை என் இரத்தத்தில் வாங்கினேன், என் அன்பில் தழுவினேன், என் இருதயத்தில் பொறித்தேன். என் பிள்ளையே, உன் கடந்த காலத்தின் சங்கிலிகளை உடைத்துவிடு. சுதந்திரத்தில் நட. நீ என் அன்பின் சுதந்திரத்தில் பிறந்தவன். உன் சோதனைகள் உன்னை பலவீனப்படுத்த அல்ல, வலிமைப்படுத்த. நீ நெருப்பில் சோதிக்கப்படும்போது நீ சுத்தமான பொன்னாக மாறுகிறாய். நீ துன்பத்தில் அழும்போது உன் கண்ணீர் வானத்தில் நினைவாக சேகரிக்கப்படுகிறது. நீ தனிமையில் வாடும்போது நான் உன் அருகில் நின்று உன்னை தாங்குகிறேன். என் பிள்ளையே, உன் துன்பங்கள் அனைத்தும் வீணல்ல. அவை உன் வாழ்க்கையை என் மகிமைக்கான சாட்சியாக மாற்றும். நீ சோதனையின் பாதையில் நடந்தாலும் அது உன்னை நித்திய மகிமைக்கு நடத்தும். உன் வாழ்வு ஒரு விளக்குப் போல இருக்க வேண்டும். இருளில் தவிக்கும் மக்களுக்கு உன் ஒளி வழிகாட்ட வேண்டும். உன் வார்த்தைகள் கருணையாய் இருக்கட்டும். உன் செயல்கள் அன்பின் வாசமாக இருக்கட்டும். உன் இதயம் மன்னிப்பால் நிரம்பியிருக்கட்டும். அப்பொழுது உன் வாழ்வு என் அன்பின் பிரதிபலிப்பாக மாறும். என் பிள்ளையே, நீ உலகில் உப்பாக இருக்கிறாய். உன் வாழ்க்கை பிறரின் வாழ்க்கையை சுவையுடன் ஆக்கட்டும். நீ என் சாட்சியாய் வாழ்ந்து பிறர் உன் வழியாக என்னை அறியட்டும். நீ பலமுறை உன்னை பலவீனமானவன் என்று எண்ணுகிறாய். நான் முடியாது, நான் தகுதியற்றவன் என்று சொல்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்வது இதுதான்: என் கிருபை உனக்குப் போதுமானது. உன் பலவீனத்தில் என் வலிமை வெளிப்படும். நீ உன்னை தாழ்த்தினால் நான் உன்னை உயர்த்துவேன். நீ என்னை நம்பினால் என் ஆவி உன்னுள் வலிமையாய் செயல்படும். என் பிள்ளையே, நீ உன் வலிமையால் அல்ல, என் கிருபையால் வாழ்கிறாய். உன் நாளைய தினம் பற்றி அஞ்சாதே. நாளை உன் கைகளில் இல்லை, அது என் கைகளில் உள்ளது. நான் உன் எதிர்காலத்தை திட்டமிட்டிருக்கிறேன். என் சிந்தனைகள் உனக்காக நன்மையாகவே உள்ளன. என் திட்டம் உன்னை உயர்த்துவதற்கே. அதனால் என் பிள்ளையே, உன் பயத்தை என் காலடியில் வை. நான் உனக்கு அமைதியும் நம்பிக்கையும் தருகிறேன். உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாய் இருக்கிறது. நீ சின்ன விசுவாசத்தோடு என்னை நாடினாலும் நான் உன்னை கேட்கிறேன். உன் மெதுவான ஓசை கூட வானத்தில் இசையாய் ஒலிக்கிறது. உன் சிறிய பிரார்த்தனை கூட வானத்தின் கதவுகளைத் திறக்கிறது. என் பிள்ளையே, உன் பிரார்த்தனையை நீ சிறியதாக எண்ணாதே. அது வானத்தின் சிம்மாசனத்தை தொட்டடைகிறது. உன் கண்ணீர் வீணல்ல, அது உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக மாறும். உன் வாழ்வை விதைபோல எனக்குக் கொடு. அந்த விதை சிறியதாக இருந்தாலும் அது பெரிய மரமாக மாறும். உன் சிறிய அன்பு பிறரின் இதயத்தில் முளைக்கும். உன் கருணை பலரின் வாழ்வில் நிழலாகும். உன் வாழ்வு பலருக்கு பழமாக மாறும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை என் கைகளில் வைத்தால் நான் அதை உலகிற்கு ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நான் உனக்காக வானத்தில் இடம் ஆயத்தம் செய்திருக்கிறேன். அங்கே கண்ணீரில்லை, துன்பமில்லை, மரணமில்லை. அங்கே என்றென்றும் மகிழ்ச்சி நிலைக்கும்.
நீ இங்கே சந்திக்கும் துன்பங்கள் அந்த மகிமையின் முன்னால் ஒன்றுமில்லை. என் பிள்ளையே, உன் கண்களை அந்த நித்திய மகிமையில் நிலைநிறுத்து. அப்பொழுது உன் பாதை எளிதாகும், உன் பயணம் இனிமையாகும். என் பிள்ளையே, நீ என் செல்வம், என் முத்து, என் மகிழ்ச்சி. நீ எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் என் கண்களில் நீ விலைமதிப்பில்லாதவன். நான் உனக்காக என் உயிரைத் தந்தேன். என் இரத்தம் உன்னைச் சுத்திகரித்தது. என் அன்பு உன்னை விடுவித்தது. நீ என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சும் என் கண்களில் மதிப்புடையது. நீ என் சொத்து, என் வாரிசு, என் பிள்ளை.